பாறைக்காடு என்ற பெரிய பசுமையான காட்டில் அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அந்த காட்டில் ஒரு சிறிய முயல் இருந்தது. பெயர் மிஞ்சு. மிஞ்சு மிகவும் நன்றானவள். ஆனால் செம்ம அச்சம் பிடித்தவள். காற்று வீசினாலே பயம். இலை உதிர்ந்தாலே பயம். சத்தம் கேட்டாலே ஓடிப்போகும். ஒரு நாள் காலை மிஞ்சு கேரட்டை கடித்துக் கொண்டிருந்த போது தடா என்று ஒரு பெரிய ஒலி. மிஞ்சு கண்ணை பெரிதாக்கி, ஐயோ, ஏதோ பெரிசா வந்துடுச்சு என்று பயந்து புதருக்குள் ஒளிந்தாள். சத்தம் வந்த திசையை பார்த்தாள். ஆனால் எதுவும் தெரியவில்லை. அவள் இதயம் துடு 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 என்று துடித்தது. அந்த நேரத்தில் ஒரு அழகான நீலக்குருவி பறந்து வந்து மின்சுவின் அருகே அமர்ந்தாள். மிஞ்சு, நீ என்னை இப்படி பயந்துற என்று மீனா கேட்டாள். மிஞ்சு தடுமாறி, ஆ, அங்கே பெரிய சத்தம் கேட்டுச்சு என்று சொன்னாள். மீனா சிரித்தாள். அது காய்ந்த கிளை விழுந்த சத்தம்தான். ஒவ்வொரு சத்தத்தையும் பயந்து ஓடிக்கிட்டே இருந்தா. காட்ட பார்த்தாலே பயம் வரும். மிஞ்சு தலையங்கியபடி, ஆனா நான் எப்படி துணிச்சலாக வேன்வே என்றாள். மீனா மெதுவாக அவள் தோளில் சிறகை வைத்தாள். துணிச்சல் அப்படியே வந்து விடாது. அதை சிறிய சிறிய பயணங்களால் கற்றுக்கொள்ளணும். நாளை காலை நான் உன்னை ஒரு சிறிய பயணத்துக்கு அழைக்கணும். வருவியா? மிஞ்சு பயந்தபடியே இருந்தாலும் முதல் முறையாக அவளது மனதில் ஒரு சிறிய துணிச்சல் முளைத்தது. சரி, நான் வரேன் என்றாள். அடுத்த நாள் காலை மீனா குருவி தன் சிறகுகளை அசைத்து மின்சுவை அழைத்தாள். இன்று நம்ம பயணம் நதிக்கரை வரை என்று சொன்னாள் மீனா. மிஞ்சு அதை கேட்டு நடுங்கினாள். ஆ, அது ரொம்ப தூரங்க. நடுவுல யாராவது கத்தியாச்சுன்னா? மீனா சிரித்தாள். நமக்கு பயம் வந்தால் பயத்தோட பேசணும். நான் உன்னை வெல்லப் போறேன் அப்படின்னு சொல்லணும். மிஞ்சு துணிவு சேர்த்து, சரி, நான் முயற்சி பண்ணுறேன் என்றாள். இருவரும் பயணத்தை தொடங்கினர். காடு மத்தியில் நடந்தபோது காற்று திடீரென்று வீசியது. மரம் குலுங்கியது. மிஞ்சு பயந்து பின்னாலே ஓடப்போகும்போது மீனா கைப்பிடித்தாள். சொல் மிஞ்சு, பயத்தோட என்ன சொல்வே? மிஞ்சு நடுங்கிய குரலில், நா நான்தான் உன்னை வெல்லப் போறேன் என்றாள். அதைச் சொன்ன உடனே அவளுக்கு மனதில் ஒரு சக்தி எழுந்தது போல இருந்தது. பயணம் தொடர்ந்தது. இறுதியாக மிஞ்சு தனது வாழ்க்கையில் முதல் முறையாக நதிக்கரையை கண்டாள். அவள் கண்கள் பிரகாசித்தன. நான் நான் இதைச் செய்துட்டேனே என்று மகிழ்ந்தாள். மிஞ்சு மற்றும் மீனா நதிக்கரையில் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்படியே இருந்தபோது அருகில் இருந்து குறும் என்று ஒரு சத்தம். மிஞ்சு மீண்டும் பயந்தாள். இது பயங்கரமான சத்தம் என்றாள். மீனாவும் அசர்ந்து, இது சாதாரண சத்தம் இல்ல, யாரோ கஷ்டப்படுற மாதிரி இருக்கே என்றாள். இருவரும் மெதுவாக அசைந்தார்கள். புதருக்குப் பின்புறம் சென்று பார்த்தபோது ஒரு சிறிய மான் குட்டி தன் காலை முடிச்சு கிடந்தது. அம்மாடி, இது வலிக்குது என்று மான் அழுதது. மிஞ்சு உடனே முன்னின்றாள். அப்படியே இரு, நான் உதவுறேன் என்றாள்.